புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட 9A நத்தம்பண்ணை பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, பொது சுகாதாரத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, மின்சார வாரியத்துறை உள்ளிட்ட 15 துறை சார்ந்த முகாம் அமைக்கப்பட்டிருந்தது. சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை பதிவு செய்து உடனடியாக தீர்வு காணப்பட்டு பயனடைந்தார்கள். பதிவு செய்து பயனடைந்தவர்களுக்கு வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செல்ல பாண்டியன் ஆணை மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். ஒன்றிய கவுன்சிலர் ராமகிருஷ்ணன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பாலநகர் பாஸ்கர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மகளிர் உரிமை தொகைக்கான பதிவு செய்வதற்கு ஏராளமான பெண்கள் திரண்டு வந்து மனுக்களை வழங்கி பதிவு செய்து கொண்டனர்.
எஸ் மரியாதை.
ஆரோக்கியம். வசந்தி.